ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஃபியூ டேஸ் முன்னாடி நாங்கள் சில கீரை வகைகள் எல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த கீரையெல்லாம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ கீரை ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா? இது பார்த்திங்கன்னா spinach கீரை வகைங்க. ஸோ இது நாங்கள் சீட்லேருந்தே பிளான் பண்ணி இப்போ நல்லா க்ரோ ஆகிருக்கு. இந்த spinach பாருங்கள், உங்களுக்கு மேலெல்லாம் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ இனிமேல் அப்படியே விட்டு வச்சா கூட ஒன்றும் பெருசாக உங்களுக்கு யூஸ் இருக்காது. ஸோ அதனால் இப்போ அதை ஹார்வெஸ்ட் பண்ணி நாங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். எங்கள் கார்டனில் பார்த்திங்கன்னா இந்த கீரை வகை இல்லாமல் எல்லா பிளான்ட்டுமே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு பெஸ்டிசைடும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த குக் பண்ணுறப்போ அந்த ஃப்ளேவரே ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்களே க்ரோ பண்ணி குக் பண்ணி சாப்பிட்றப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்பினாச்சோட சீட்ஸ் வேணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பிளான்ட் அப்படியே நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். இது கொஞ்ச நாளில் நல்லா க்ரோ ஆகி உங்களுக்கு இந்த பிளான்ட் நல்லா ட்ரை ஆகிட்டு அந்த சீட்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த சீட்ஸை நீங்கள் தனியாக கலெக்ட் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட் இயருக்கு ரீக்ரோ பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆல்ரெடி சம் சீட்ஸ் இருக்கிறதுனால நான் இப்போ கம்ப்ளீட்லி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு சீட்ஸ் வேணும்னா நீங்கள் இதுவும் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த பிளான்டரில் என்ன கீரை பார்க்குறேன், இதை பாருங்கள். இங்கே சிறுகீரை வளர்த்துருக்கோம் இந்த பிளான்ட்டில். ஸோ இப்போ இந்த சிறுகீரையை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இந்த பிளான்டரில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய சிறுகீரை வகைகள் ட்ரை பண்ணேன். பட் இந்த பூச்சிகள் எல்லாம் நிறைய சாப்பிட்டுடுச்சு. ஸோ இப்போ ஒரு 2-3 தான் இருக்குது. ஸோ அந்த 2-3யும் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சிறுகீரை பிளான்ட்லேயும் பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த சீட்ஸ் உங்கள்கிட்ட ஸ்டாக் இருந்தால் ஓகே, இல்லை நெக்ஸ்ட் இயர் ரீக்ரோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேணும்னா அப்படியே நீங்கள் ட்ரை ஆக விட்டுட்டு கடைசியாக அந்த சீட்ஸை கொஞ்சம் எடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் இயர் ரீக்ரோ பண்ணுறதுக்கு. ஸோ இது எல்லாமே சிறுகீரை வகை. ஸோ நான் பார்த்து எல்லாமே எனக்கு தேவையான வரைக்கும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். நார்மலி இந்த சிறுகீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ண பண்ண அந்த பிளான்ட் கொஞ்சம் அப்படியே அந்த பிளான்டரில் விட்டுட்டிங்க அப்படின்னா அது ரீக்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் கூட ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வேறு ஒரு இடத்துலங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே spinach தான் இருக்குது.
ஸோ நான் சிறுகீரை சொன்னேன் பார்த்தீங்களா, ரீக்ரோ ஆகும்ன்ட்டு. அதே மாதிரி இந்த spinach கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாட்டமில் கொஞ்சம் அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கூட ஒரு 2-3 டைம்ஸ் அது க்ரோ ஆகும். ஸோ உங்களுக்கு தேவையானப்பெல்லாம் நீங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீரை வகைகள்லாம் உங்கள் வீட்டில் க்ரோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய இடம்லாம் தேவையில்லைங்க. சின்ன அந்த பால்கனியில், மாடியில் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன டப் இருந்தால் கூட போதும், நீங்கள் க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீட்லேயே க்ரோ பண்ணி ஆர்கானிக்காக ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளான்டரில் பாருங்கள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா நான் spinach ப்ளஸ் இது வந்து ரெட் அமராந்தஸ். இந்த ரெட் அமராந்தஸ்க்கு தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த ரெட் அமராந்தஸ் கீரையும் நான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ponnangani keerai. இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு இந்த பிளான்ட்டு சேவ் ஆச்சுன்னா எவர் க்ரீனாக நீங்கள் நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கட் பண்ண கட் பண்ண இது ரீக்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்ணுக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக க்ரோ பண்ணதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குக் பண்ணால் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இதுதாங்க இன்றைக்கி நாங்கள் பண்ண ஹார்வெஸ்ட் வீடியோ. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.